श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து 45வது அத்தியாயத்தை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. சகஜமாக அரைக்கும் கல்லில் அரைத்து கொண்டு தன் சத் சரிதையை நினைவுபடுத்தி பக்தர்களை நல்வழியில் செலுத்தும் செயல்திறன் எவ்வளவு அலௌகீகமானது! புருஷார்த்தம், பரம புருஷார்த்தமான மோக்ஷம் இவற்றை விடவும் குரு திறன் படைத்தவர். குரு சரணாமிருதத்தை சேவித்தால் மோக்ஷம் எதிர்பாராமலேயே வீட்டிற்குள் பிரவேசிக்கும். குரு தன் கருணையை காட்டினாலே இந்த பிரபஞ்சம் சுகமயமாகும். நடக்காமல் இருப்பதையும் கூட நடக்கும்படி செய்து அரை நொடியில் கரை சேர்ப்பார். சாயியின் சரிதையை மிகச் சுருக்கமாக சொன்னாலும் மிகப்பெரிய கிரந்தமாகிவிடும். சாயியின் ஆழங்காண முடியாத கீர்த்தியை நான் என்னவென்று வர்ணிப்பது? யாருடைய தர்சனத்தினால் நித்திய திருப்தி, யார் தொடர்பினால் ஆனந்த அனுபவம், மேலும் பவ பயத்திலிருந்து விமுக்தியும் கிடைக்கிறதோ அந்த சாயி மூர்த்தியை இழந்துவிட்டோமே. யாரிடமிருந்து பரமார்த்த மார்க்கத்தில், அதாவது பரம்பொருளை நோக்கி செல்லும் வழி ஈடுபாடும் மாயா மோகத்திலிருந்து விடுதலையும் கிடைக்கிறதோ, யாரிடமிருந்து க்ஷேமம் கிடைக்கிறதோ அந்த சாயி மூர்த்தி நம்மிடத்திலிருந்து போய்விட்டது. யார் காரணமாக பவபயம் விலகுகிறதோ, யாரிடமிருந்து நீதி நியாயம் என்ற உணர்வு விழித்தெழுகிறதோ, யார் மூலமாக கஷ்டங்கள் வரும்பொழுது மனதுக்கு தைரியம் வருகிறதோ அந்த சாயி மூர்த்தி மறைந்துவிட்டார். சாயி பாபா தம் அவதாரத்தை முடித்து தம் இருப்பிடத்திற்கு புறப்பட்டு போனார். அவரது இந்த யோக நிலைக்கு முடிவு என்பது இல்லை.
அவதார காரியம் சம்பூர்ணமான உடனேயே மண்ணாலான உருவை விட்டுவிட்டார். ஆனாலும் அந்த வாங்மய, அதாவது வாக்கின் உருவத்தில் உள்ள மூர்த்தியை ஒவ்வொரு கணமும் நினைவிற்கு கொண்டு வர வேண்டும். அவ்வளவுதான். அவர் சரிதையை கேட்டால் மனதிற்கு ஏகாக்கிரதை கிடைத்து காரணமின்றியே கிடைக்கும் அபூர்வமும் வர்ணனை கெட்டாததும் சொல்லுக்கடங்காததுமான சாந்தியை எப்படி வர்ணனை செய்வேன்? ஸ்ரோதாக்களாகிய நீங்கள் ஞானிகள். உங்கள் முன் நான் சிற்றறிவு படைத்தவன். நலந்தரும் இந்த இலக்கியத்தை என் போன்ற அஞ்ஞானி மூலம் சாயி படைக்கச் செய்தார் என்று எல்லாம் அறிந்தவர்களான ஸ்ரோதாக்களுக்கு தெரியும். சாயியின் சரணங்களை வந்தனை செய்து ஏகாக்கிர மனத்துடன் மங்களகரமும் பரம பாவனமும் ஆன இந்த கிரந்தத்தை ஸ்ரவணம் செய்யுங்கள். பக்தியினால் தம் ஸ்ரேயஸை சாதித்து கொண்டு ஏகாக்கிர சித்தத்துடன் இந்த கதாமிருதத்தை சேவியுங்கள். லௌகீகமான கோரிக்கைகளை மட்டுமல்லாமல் மெய்ப்பொருளை அடைவதற்கான உங்கள் தேவைகளை கூட சாயி தீர்த்து வைப்பார். சேவை புரிவது என்றும் வீண் போகாது. கடைசியில் பிறவி பயன் பெற்று தருவதும் அதுவே. இந்த கிரந்தத்தின் 44வது அத்தியாயத்தின் கடைசியில் சாயியின் நிர்யாணம் பற்றி கேட்டீர்கள். அதிலேயே முடிந்துவிடாமல் இந்த கிரந்தம் முன்னால் போகிறது. இதென்ன சமத்காரம் என்று அர்த்தமாகவில்லை. சென்ற அத்தியாயத்தில் சாயியின் நிர்யாணம் முறையாக முழுமையாக வர்ணிக்கப்பட்டது. கட்டீன், அதாவது சிலந்தி போன்ற பூச்சி வலை பின்னுவதற்கு பதிலாக ஒரு பளீரென்ற கூட்டை கட்டி அதில் மற்ற பூச்சிகளை பிடிக்கிறது. அந்த பூச்சி போலவே சாயியின் லீலைகள் ஒரு கணமும் ஓய்வு எடுக்க விடுவதில்லை. நிஜமாகவே இதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. நிர்யாணம் பூத உடலுக்கு மட்டுமே. இந்த சாயி ஜனன மரணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதனால் முன் போலவே அவ்யக்தமாக, அதாவது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறார். ஷரீரம் போயிற்று, அதன் கூடவே உருவமும் மறைந்தது. அவர் அவ்யக்தமாகவே விளங்குவார். அவர் ஷரீரத்தை விட்ட பிறகு புரிந்த லீலைகள் எல்லோருக்கும் தெரிந்ததே. எண்ணிலடங்காத அந்த லீலைகளை வர்ணிக்க வேண்டுமென்றால் இந்த கிரந்தம் பெரியதாகிவிடும். அதனால் அவைகளின் கருத்தை ஸ்ரோதாக்களுக்கு சொல்வேன். நாம் எல்லோரும் பாக்கியசாலிகள், தன்யர்கள். சாயி பாபாவின் அவதார காலத்தில் அவர் சாநித்தியம் சகஜ சித்தியாக கிட்டியது. ஆனால் நம் எண்ண ஓட்டங்கள் உலகியல் விஷயங்களிலிருந்து விடுபடாமல் பகவான் மேல் பிரீத்தி உண்டாகாமல் இருந்தால் அதைவிட துர்கதி என்ன இருக்கிறது?
எல்லா இந்திரியங்களுக்கும் சாயியின் மீது பக்தி இருப்பதே நிஜமான ஆராதனை. இல்லாவிட்டால் கண்கள் சாயியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, செவிகள் சாயி கீர்த்தனையை கேட்கும் பொழுது, நாவு இனிய மாம்பழ ரசத்தின் சுவையில் மூழ்கினால், கரங்கள் சாயியின் திருவடிகளை ஸ்பரிசித்து கொண்டிருக்கும் பொழுது மிருதுவான படுக்கையின் ஸ்பரிசம் மனதிற்கு நினைவு வந்தால் இது ஆராதனையா? சாயியிடமிருந்து ஒரு கணம் கூட பிரிந்திருக்க வல்லவன் நிஜமான பக்தனாவானா? உலக பற்றுகளிலிருந்து விரக்தி உண்டாகாவிட்டால் பகவானின் சரணாலயங்களில் பற்று எப்படி உண்டாகும்? பதியை தவிர வேறு யாரையாவது வழியில் பார்த்தால் அவரை மாமனாராகவோ மைத்துனராகவோ கருதி பதிவிரதா ஸ்திரீ அவருக்கு மரியாதையுடன் வந்தனை செய்வாள். அவள் மனது நிச்சலமாக இருக்கும். தன் வீட்டை என்றும் விடமாட்டாள். தன் பதியின் மேலேயே அவளுக்கு அபார பிரேமை. அவளுக்கு ஆயுள் முழுவதும் ஆதாரம் அவரே அல்லவா? பதிவிரதையான உத்தம சதி மற்ற எவரையும் தன் பதியைப் போல் பாவித்து பார்க்க வேண்டுமென்று மனதிலும் எண்ண மாட்டாள். அவளுக்கு கணவனே எல்லாம். வேறு எந்த அந்நியரும் கணவனுக்கு சமானமல்ல. ஏனென்றால் அவளுக்கு அவர் மேல் வேறு யாரிடமும் இல்லாத பிரேமை. சிஷ்யனும் கூட இதே ரீதியாக குரு சரணங்களில் பக்தி கொண்டிருக்க வேண்டும். பதிவிரதையின் பதி பிரேமையை குருதேவர் உபமானமாக காண்பிப்பார். ஆனால் குரு பிரேமைக்கு எல்லை என்பது ஏதும் இல்லை. குரு பிரேமையின் மகிமையை உத்தம சிஷ்யன் ஒருவனே தெரிந்து கொள்ள வல்லவன். பிரபஞ்சத்தில் மற்றவர்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதவர்கள் பரம்பொருளை அடைய என்ன உதவி செய்ய முடியும்? வேட்டக்கத்தவர் ஆனாலும் மாப்பிள்ளை ஆனாலும் சரி, யாரையும் நம்பிக்கொண்டிருக்க வேண்டாம். தாய் தந்தையர் மமகாரம், அதாவது தன்னுடையது என்ற பாசம் காண்பிப்பார்கள். புத்திரன் தனத்தின் மேல் கண் வைத்திருப்பான். மனைவி தன் மஞ்சள் குங்குமத்திற்காக அழுவாள். பரம்பொருளை அடைய யாராவது உதவுவார்களா என்று யோசித்தால் அப்படி யாரும் இல்லை. கடைசியில் மிஞ்சுவது நமக்கு நாமே. நித்யா நித்திய விவேகத்துடன், அதாவது அழிவடைவது அழிவில்லாதது என்று பகுத்தறிதல், இகபர சுகங்களையும் தன போகங்களையும் துறந்து சமதமாதி சாதனங்களினால், அதாவது மனது புலன்கள் இவற்றை அடக்குதல், ஒரே லட்சியமான மோட்சத்தை அடைபவர்கள் தன்னியர்கள். இரண்டாவது ஒன்று இருந்தால் அதன் மேல் ஆசையை விட்டுவிட்டு தன் முயற்சியால் திடமான ஆத்ம விஸ்வாசத்துடன் இருந்தால் மெய்ப்பொருள் தானே சித்திக்கும்.
பிரம்மம் நித்தியம், உலகு அனித்தியம். குரு ஒருவனே நிஜமான பிரம்மம். அனித்தியத்தை, அதாவது அழியும் பொருள்களை தியாகம் செய்து குரு ஒருவனே தியானம் செய்யத்தக்கவன் என்ற பாவனையில் இருப்பது ஒரு சாதனை. அனித்திய விஷயங்களை துறப்பதினால் வைராகியம் பிறக்கிறது. சத்குரு பிரம்ம சைத்தன்யமே திரண்டு ஓர் உருவெடுத்தவர். சகல பிராணிகளிலும் பகவானே வசிக்கிறான் என்ற நினைப்பை அபேத பாவம் என்பார்கள். பயத்தினாலோ பிரேமையினாலோ இடையறாது யாரையாவது தியானம் செய்தால் தியானம் செய்பவர்கள் தியேயை, அதாவது தியானம் செய்யப்படும் பொருள் ஆகிவிடுவார்கள். கம்சன், ராவணன், கீடம் அதாவது புழு இவர்கள் போல. ஆனால் தியானம் ஒருமுகமாக இருக்க வேண்டும். தியானத்திற்கு இணையான சாதனம் அதாவது வழி வேறொன்றும் இல்லை. தியானம் செய்யும் பழக்கம் உள்ளவர்கள் உலக மாயையை கட்டாயம் தாண்டுவார்கள். தான் ஜீவி என்ற பாவத்தை முற்றிலும் மறந்து பிரபஞ்சத்தை பற்றிய நினைவு இல்லாமல் ஆத்ம விசார சுகத்தில் மூழ்கி இருப்பவர்களுக்கு எங்கே ஜனனம், எங்கே மரணம்? எவர்கள் தம் குருவின் நாமத்தை பணிவுடன் மற்றும் மதிப்புடன் ஜபிக்கிறார்களோ அவர்களுக்கு பரமானந்தம். எல்லா பிராணிகளிலும் பகவானின் தர்சனத்தை கொடுப்பது நாமம் ஒன்றே. இதைவிட மகிமை உள்ளது வேறு என்ன இருக்க முடியும்? இந்த நாமம் என்னும் முத்தினை அடைந்த நான் சாயிக்கு பிரணாமம் செய்கிறேன். மனோவாக்கு காயங்களினால் நான் அவரை முற்றிலுமாக, அதாவது அனன்யமாக சரணடைகிறேன். இந்த விஷயத்தை விளக்கும் ஒரு கதையை இப்பொழுது ஸ்ரோதாக்களுக்கு சொல்வேன். உங்கள் நலனுக்காக ஏகாக்கிர மனத்துடன் கேளுங்கள். புகழுடம்பு எய்திய, அதாவது அமரர் காக்கா தீக்ஷித் சாயி சமர்த்தரின் ஆக்ஞையின் பேரில் நித்திய நியமமாக பாகவதம் படித்து வந்தார் என்று எல்லோருக்கும் தெரிந்ததே. ஒரு நாள் பம்பாய் சௌபாத்தியில் இருந்த காக்கா மகாஜனியின் வீட்டில் போஜனம் செய்து இணையற்ற ரசம் ததும்பும் 11ஆம் ஸ்கந்தத்தின் 2வது அத்தியாயத்தை படித்த பொழுது கேட்பவர் மனது உணர்ச்சி வசத்தால் பொங்கி வந்தது போல இருந்தது. பாபாவின் பக்தரான மாதவ்ராவ் கூட காக்காவின் வீட்டில் ஏகாக்கிரமாக பாகவதத்தை கேட்க அமர்ந்தார். பாக்கியவசமாக கதையும் அதி மதுரமானதாக அமைந்தது. ஸ்ரோதாக்கள் விருப்பம் தீர்ந்து பகவத் பக்தியில் ருசி உண்டு பண்ணும் நல்ல சந்தர்ப்பம். கவி, ஹரி, அந்தரீக்ஷ முதலிய 9 சகோதரர்களை ரிஷபகுல தீபங்கள் என்று வர்ணிக்கும் ஆனந்தமளிக்கும் மதுர கதை அது.
அந்த 9 பேரும் பகவத் ஸ்வரூபர்கள், அளவற்ற பொறுமையும் சாந்தியும் படைத்தவர்கள். பாகவத மகிமையை அவர்கள் வர்ணிக்கும் பொழுது ஜனக மகாராஜா ஆச்சரியமடைந்தார், எல்லையற்ற மகிழ்ச்சியும் அடைந்தார். ஹரி என்பவனிடம் பரமபக்தி எத்தகையது? ஹரி மாயையை தாண்டும் எளிய உபாயம் என்ன? இதற்கு பதில் உத்தம குரு சரணங்கள் என்பதே. கர்ம அகர்ம விகர்மங்களின் மர்மம் ஒன்றே. குரு பரமாத்ம ரூபம். குரு பக்தியே பாகவத தர்மம். ஹரிச்சரித்திரத்தை அவர் அவதாரங்களின் விசேஷத்தை வர்ணித்த திருமிலநாதர் புருஷா அவதாரத்தின் லட்சணங்களை கூறி நாராயண ரூபத்தை வர்ணித்தார். பிறகு சமசர் ஜனக மகாராஜாவிற்கு பக்தி இல்லாதவர்களின் துர்கதியை பற்றி சொல்லி வேதம் விதிக்கும் கர்மத்தை விட்டால் எல்லோரும் நாசமடைவார்கள் என்று சொன்னார். எல்லா பிராணிகளிலும் ஹரி வசிக்கிறான். அதனால் யாரையும் துவேஷிக்க கூடாது. பிரதி சரீரத்திலும் பரமாத்மாவை பார்க்க வேண்டும். அவன் இல்லாத இடம் கொஞ்சமாவது, அதாவது அணுவளவும் கூட எங்கேயும் இல்லை. கடைசியில் 9வதான கரபாஜர் கிருத திரேத யுகங்களில் அவர் எந்தெந்த தேவதா மூர்த்தியை எப்படி பூஜித்தார் என்று விவரித்தார். கலியுக மூர்த்திகளை எப்படி பஜித்தார், எப்படி தியானித்தார் என்று விவரித்தார். கலியுகத்தில் ஒரே ஒரு மார்க்கம், அது ஹரியின் குருவின் சரணங்களை எப்பொழுதும் நினைத்தல், சரணஸ்மரணை. அதனாலேயே பவ பயஹரணம் ஏற்படும். சரணாகதர்களுக்கு இதுதான் புகலிடம், அதாவது சரணம். இப்படி கிரந்த பாராயணத்திற்கு பிறகு காக்கா சாஹேப் நவநாதர்களின் செயல்கள், அவர்களின் மனோவிருத்திகள், அதாவது மனோபாவங்கள் எல்லையில்லாதவை அல்லவா என்றார். அதன் பிறகு அவர் மாதவராவிடம் பிரேமையுடன், இந்த பக்தி எவ்வளவு கடினமானது! நம் போல மூடர்களுக்கு அவ்வித சக்தி எங்கே உள்ளது? ஜன்ம ஜன்மங்களுக்கும் நடக்காத வேலை. சிரேஷ்டர்களான அந்த நாதர்கள் எங்கே? மகா பாபிகளான நாம் எங்கே? இந்த பக்தி அவ்வளவு சுலபமாக அடையக்கூடியதா? சத் சித்ரூபர்களான அவர்கள் தன்யர்கள். நமக்கு இவ்வித பக்தி கிடைக்குமா? நமக்கு இன்னும் கடக்கும் வழி எங்கே உள்ளது? நான் நிராசையுடன் குறுகி போகிறேன். இந்த ஜன்மம் வியர்த்தமாகி போனது என்று சொன்னார். சாயி பக்தர்களே, 45வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம்.
சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।